புதுசாக கல்யாணமான ஜோடி தம் மனைவிக்கு வரதட்சணையாக கொடுத்த வீட்டில் குடியேற போகிறாங்க ஊட்டிக்கு. அந்த வீட்டுக்கு போன உடனே அங்கே இருக்கிற வாட்ச்மேன் எல்லாம் நமக்கு காட்டுறாங்க. எல்லாருமே welcome பண்ணுறாங்க, ரொம்ப சந்தோஷப்படுத்தி. இவர் நான் காலகாலமாக இங்கே இருக்கிற வேலை செஞ்சுட்டு அப்படின்னு சொல்கிறாரு. புருஷன் பொண்டாட்டி புதுசாக கல்யாணம் ஆனவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. பொண்ணு குளிக்க போகிறா. குளிக்க போனால் டேப் ஆன் பண்ண உடனே தண்ணி இந்த மாதிரி வருது ரெட் கலரில். கத்துறா. புருஷன்காரன் வந்து பார்த்து என்ன சொல்கிறா, ரொம்ப வருஷமாக மூடி கிடந்தது, அது துருப்பிடிச்ச தண்ணி அதான் அப்படின்னு சொல்ல சரின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தன்னோட ஃப்ரெண்ட் எல்லாரையும் வந்து மீட் பண்ண வைக்கிறாரு. சரஸ்வதி ரொம்ப அடக்கமான ஒரு பொண்ணு. இப்போ நாத்தனார் ஏதோ வரைஞ்சி கொடுக்க சொல்கிற காலேஜுக்காக, அவளும் நான் வரைஞ்சி தரேன் அப்படின்னு சொல்லி வரைஞ்சிட்டு இருக்க திடீர்னு எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் ஆகுது. மணி ஆட்டோமேட்டிக்காக சுற்றுது. இவளுக்கு ஏதேதோ ஆகுது, என்ன ஆகுதுன்னு அவளுக்கு புரியல. அப்படி பயங்கரமாக கிறுக்கிறா. மண்டையில் இருக்கிற முடியெல்லாம் இந்த மாதிரி நட்டுக்குது. அவளுக்கு அறியாமல் ஏதோ ஒன்று நடந்து அவள் அப்படியே நடந்து போகிறா. எங்கே போகிறா அப்படின்னா அங்கே இருக்கிற மரத்துக்கிட்ட போகிறா. அவளுக்குள்ளே ஒரு ஆத்மா நுழையுது, அவளை பாடாப்படுத்துது. காலையில் ஏஞ்சி பார்த்தா இங்கே படுத்துன்னு இருக்கிறா. கூப்பிட்டுன்னு போய் படுக்க வைக்கிறாங்க. திடீர்னு கத்துறா. ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்க்குறாங்க. தன் புருஷன் ஒரு டாக்டர், அவங்க கூட வேலை செய்கிற டாக்டர் தான் வந்து இவளை ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருப்பான். இந்த மாதிரி பேயாக மாறின பார்த்து அவன் ஓட, ஆனாலும் அவனை விடாமல் அந்த பேய் அவனை கொன்னுடுது. இப்போது அவள் திடீர்னு சொல்லாமல் கொள்ளாமல் எங்கேயோ போகிறா. எங்கேயோ போகிறா அப்படின்னு பார்த்தா பார்லருக்கு போய் நல்லா ரெடியாகி மாடர்னாக வர அது புருஷனுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, அடிச்சிடுறா. தன்னை அடித்ததுக்கு பழி வாங்குறதுக்கு புருஷனை பயங்கரமாக பயமுறுத்தி மிரட்டுறா. அவனுக்கு ஒன்றுமே புரியல. சரஸ்வதிக்கு பேய் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சாமியாரை கூப்பிட அந்த பேயை ஓட்ட ட்ரை பண்ணுறாங்க. அந்த சாமியாரும் அந்த ஆத்மாவை ஒரு பானைக்குள்ளே அடித்து வாட்ச்மேன் கிட்ட கொடுக்குறாரு, போய் புதைச்சிட்டு வா அப்படின்னு சொல்லி. ஆனால் அவன் போகிற வழியில் கால் ஸ்லிப் ஆகிட்டு அது ஓப்பன் ஆக மறுபடியும் அந்த போன ஆத்மா ரிட்டர்ன் வருது. அந்த வாட்ச்மேனும் செத்து கிடக்குறான். தன் கணவனோட இன்னொரு நண்பனை போய் மீட் பண்ணியிருப்பா. அவனும் நல்லா ஜாலியாக பேசிகிட்டு இருக்க திடீர்னு அவன் போன நோக்கமே வேற, அவனை கொல்றதுக்காக தான் போயிருப்பா. அவனையும் கொன்னுட்டு வீட்டுக்கு வரான். புருஷன் கேள்வி கேட்க அவனையும் பாடா படுத்துறா, தூக்கி போட்டு மிதிக்கிறா. அவனுக்கு புரிஞ்சு போது பொண்டாட்டிக்கு பேய் பிடிச்சிருக்குன்னு சொல்லி பயங்கரமாக போட்டு அடிக்கிறான். அந்த மரத்துக்கீழே நின்றுட்டு ஃபேமிலி எல்லாரும் ஒளிஞ்சு நின்று பார்த்துன்னு இருக்கிறாங்க என்ன ஆச்சுன்னு சொல்லி. அப்போ அவன் என்ன சொல்கிறான்னா, இங்கே பாரு, நான் ஒன்றும் சரஸ்வதி கிடையாது, நான் உன்னோட காதலி லீசா அப்படின்னு சொல்லி லண்டன் படிச்சுட்டு இருந்தப்போ இவளை லவ் பண்ணியிருப்பான். அங்கேருந்து வந்துட்டு இருப்பான். அதுக்கப்புறம் அவள் காணாமல் போயிருப்பான். என்ன நடந்துச்சுன்னு சொல்கிறா. அவனை தேடிட்டு இங்கே வரப்போ அவன் ஃப்ரெண்ட்ஸ் தான் மீட் பண்ணியிருப்பாங்க. அப்போது ஹீரோ கிடையாது. இவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த வீட்டில் தான் தங்க வச்சிருப்பாங்க. தன் நண்பரோட காதலின்னு கூட பார்க்காம அவளை தப்பாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதில் வாட்ச்மேன் கூட ஒருத்தன் இவங்க பண்ண இதால் அந்த பொண்ணு செத்து போயிருப்பா. ஸோ அந்த மரத்து கீழே தான் அவளை புதைச்சிருப்பாங்க. அதெல்லாம் சொல்லி அழுவ அவன் ஃபீல் பண்ணுறான். என் நண்பர்கள் இந்த மாதிரி ஆளுங்கன்னு சொல்லி எனக்கு தெரியல, ஆனால் அவங்களுக்கு தர வேண்டிய தண்டனை நீ கொடுத்துட்ட, ஆனால் என்னையே நம்பிட்டு இருக்கிற சரஸ்வதியை விட்டு நீ போயிடு ப்ளீஸ் அப்படின்னு சொல்ல அவளும் மனசே இல்லாமல் போயிடுறா. அவளோட ஆத்மா சாந்திக்காக என்ன பண்ணணுமோ அவங்க எல்லாமே சேர்ந்து ப்ரே பண்ணுறாங்க. I hope video பிடிச்சிருக்கோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.